உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசை பிப்ரவரி மாத பலன்கள் கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதத்தில் கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். கன்னியில கேது பகவான், தனுசுவில் சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான். மகரத்தில் ஜனவரி பதினஞ்சாம் தேதியே சூரிய பகவான் மகரத்துக்கு வந்துட்டாங்க. அப்ப அந்த நாள் ஆகப்பட்டது மகர சங்கராத்திரி. அதாவது தமிழர்களுக்கு தமிழர் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்ததாக கும்பத்துல சனி பகவான், மீனத்துல ராகு பகவான், மேசத்துல குரு பகவான். இதுதான் இந்த மாத கிரக அடைவுகள். இப்ப இந்த மாத கிரக அடைவுகள்ல கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் தான் ரிலீஃப். எப்படி ரிலீஃப்னா, சனி பகவான் எட்டாம் இடத்துல இருந்து பல கஷ்டங்களை கொடுத்துட்டே இருக்கிறார். அதே சமயத்துல யாருக்கு ஜாதகத்தில் நல்ல தசா புத்திகள் நடக்கிறதோ அவர்கள் இந்த ஏழரை சனியிலும் நன்றாக வாழ்வார்கள். இது உங்க ஜாதகத்தை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதுக்கு அடுத்தது வந்து பார்க்க போனா ஆறு கிரகங்கள், நான்கு கிரகங்களும் தனுசுவில் இருந்து இப்ப வந்து பெயர்ச்சியாகி மகரத்துக்கு வர்றாங்க ஏழாம் இடம். அப்ப அந்த ஆறாம் இடத்தில் தனுசுவில் இருந்த கிரகங்களும் உங்களுக்கு ஏகப்பட்ட தொந்தரவுகளை கொடுத்திருப்பார். அப்ப இந்த மாதம், இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து கொஞ்சம் வெளியில வருவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. எப்பவுமே பசியோட நல்ல சாப்பாடே சாப்பிட முடியாம இருந்த உங்களுக்கு இப்ப அறுசுவை உணவோடு விருந்து சாப்பிட்ட மாதிரிதான் இந்த மாதம். காரணம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது கரெக்டா ஆறாம் தேதி பெயர்ச்சி ஏறுறாங்க. இங்கிருந்து தனுசுவிலிருந்து மகரத்துக்கு. அதே பன்னெண்டாம் தேதி சுக்கிர பகவானும் தனுசுவிலிருந்து மகரத்துக்கு பெயர்ச்சி ஏறுறாங்க. புதன் பகவானும் பெயர்ச்சி ஏறுறாங்க. இப்ப இந்த புதன் பகவான் ஆகப்பட்டது இருபதாம் தேதி மறுபடியும் பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு போயிடுறாங்க. அப்ப இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், இந்த மூன்று கிரகங்களுடைய பார்வை, சூரிய பகவான், இந்த நான்கு கிரகங்களுடைய பார்வையும் உங்களுடைய ராசி மீது, கடக ராசி மீது. அப்ப சூரிய பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு நல்ல தைரியத்தை கொடுப்பார். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தை கொடுப்பார். எதையுமே சாதிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுப்பார். என்ன ஆயிரும் பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொடுப்பார். சுக்கிர பகவான் உங்களுக்கு அறிவை கொடுப்பார். புதன் பகவானும் உங்களுக்கு அறிவை கொடுப்பார். சுக்கிர பகவான் ஆகப்பட்டது நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் அந்த ரசனையை கொடுத்து அந்த ரசனையை மூலியமாக உங்க வாழ்க்கையில அதை பாஸ் பண்ண வைப்பார். அந்த சூரிய பகவான் ஆகப்பட்டது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதி. அந்த இரண்டாம் இடத்து அதிபதி தனாதிபதி ஏழாம் இடத்துல போய் மகரத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். அப்ப அந்த சூரிய பகவான் உங்க ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்த பிரச்சனைகளாகப்பட்டது தீர்ந்து, கவர்மெண்ட்ல இருந்த சிக்கல்கள் தீர்ந்து, உங்க கவர்மெண்ட்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாமே தீர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்கக்குண்டான வாய்ப்புகள் சூரிய பகவானால் நடக்கும். இது மட்டும் இல்ல, உங்களுக்கு வந்து பார்க்க போன ப்ரமோஷன் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அரசியல்ல உள்ளவங்களுக்கு அரசியல் செல்வாக்கு அந்த கூடுதலாகும் அப்படிங்கிற வாய்ப்பும் இருக்குது. அரசியல்ல நம்ம நல்ல ஒரு போஸ்டிங் எதிர்பார்க்கிறோம், ஒரு பதவி எதிர்பார்க்கிறோம், நம்மளுக்கு மேல உள்ளவங்க கொடுப்பாங்களா அப்படி எதிர்பார்க்கிறோம், கண்டிப்பாக கொடுப்பார்கள். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அரசியல்ல கவர்மெண்ட் மூலியமாக பிரைவேட் மூலியமாக பதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து இடமாற்றங்கள் உருவாகும். இடமாற்றம்னா இன்னைக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒன்று வேற டிஸ்ட்ரிக்ட் போறோம், ஒரு ஸ்டேட்ல இருந்து வேற ஸ்டேட்டுக்கு போறோம், ஒரு நாட்டிலிருந்தே வேற நாட்டுக்கு போகக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பார்க்க போனா டைம் அருமையா அமைஞ்சிருக்குது. காரணம் வந்து உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஐந்தாம் இடத்ததிபதி செவ்வாய் பகவான் உச்சம். அப்ப அந்த செவ்வாய் பகவானுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் ஆகப்பட்டது நல்லா இருக்கிறதுனால, இந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்கிறதுனால அந்த உச்சம் உங்களுக்கு வந்து பார்க்க போனா பலனை கொடுக்கும்.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இடம் மாற்றத்தால் உங்களுக்கு வந்து பார்க்க போனா மிக சிறப்பான யோகத்தை கொடுக்கும். அப்ப வெளிநாடு பயணம் உங்களுக்கு வந்து பார்க்க போனா உங்களுக்கு எந்த ரூபத்திலையும் தடுங்கல் வராது. அந்த இருந்த தடைகள் எல்லாமே தீர்ந்து இப்ப வந்து வெளிநாட்டு பயணத்தால் உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது. அது மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டுல வந்து பார்க்க போனா நிறைய பேர் லாட்டரி வாங்கிட்டு இருக்கிறாங்க. இங்கிருந்து போனவங்களும் நிறைய பேர் லாட்டரி வாங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஸ்டேட்ல வேற ஸ்டேட்ல லாட்டரி இருக்குது. இப்ப இந்த கடக ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியடில் வந்து பார்க்க போனா லாட்டரி மூலியமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குது. அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்க நம்மளுக்கு ஒரு லாட்டரி விழுகாதா, நம்மளுக்கு கடன் தீராதா, நம்மளுக்கு கஷ்டங்கள் தீராதா அப்படின்னு நினைச்சு எவ்வளவோ லாட்டரி தினமும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்க்க போனா இந்த பீரியட்ல கண்டிப்பாக லாட்டரி மூலியமாக அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உருவாகும். இங்கிருந்து போனவங்களும் சரி, நம்மளுடைய கஷ்டங்கள் தீராதா அப்படின்னு லாட்டரி வாங்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த பீரியட் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு வந்து பார்க்க போனா நான்காம் இடத்து அதிபதியும் பதினொன்னாம் இடத்து அதிபதியும் உங்களுக்கு வந்து பார்க்க போனா சுக்கிர பகவான் செவ்வாயோடு இணைந்து நல்லா இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு வந்து பார்க்க போனா லாபாதிபதி உங்களுக்கு நல்லா இருக்கிறாங்க. அப்ப இந்த லாபம்ங்கிறது உங்களுக்கு ஏதாவது வழியில கண்டிப்பாக வரும். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து சூரிய பகவான் உங்க ராசியை பாக்குறாங்க, சுக்கிர பகவான் உங்க ராசியை பாக்குறாங்க, புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி, பன்னெண்டாம் இடத்த அதிபதி. அவங்க உங்க ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக திருவினையாக்கும். உங்களுடைய முயற்சிகள் நீங்க எடுத்து எடுத்து தோத்து போய் அதன் மூலியமாக திருப்தி இல்லாமல் என்னடா வாழ்க்கை அப்படின்னு சலிச்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அது இந்த பீரியட்ல நடக்காது. அந்த புதன் பகவானுடைய பார்வையும் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக தீர்க்கமாக வெற்றியை கொடுக்கும். நீங்க பிறந்தது வந்து புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்திருக்கிறீங்க. நீங்க வந்து குருவுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கன்னா அந்த குருவுடைய பார்வை உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பாக்குறாங்க, உங்களுடைய தனஸ்தானத்தை பாக்குறாங்க, உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பாக்குறாங்க. அப்ப அந்த குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அந்த குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்பு, அந்த குடும்பத்தில் அந்த சனி பகவானால அஷ்டம சனியினால நீங்க நல்லா வாழ முடியல, நல்ல சந்தோஷமா இருக்க முடியல, நல்ல நட்புங்கிறது இல்ல. இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகப்பட்டது தீரும். ஏன்னா வந்து உங்களுக்கு செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன் எல்லா கிரகங்களும் உங்க ராசியை பார்க்கறதுனால, கடைசியா குருவும் குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால இதுக்கு அடுத்தபடியாக பூச நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த சனி பகவான் தான் உங்களுக்கு வந்து பார்க்க போனா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அது கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஏதாவது ரூபத்துல சனி பகவான் கஷ்டத்தை கொடுத்தாலும் உங்களை ஏதாவது ரூபத்துல வாழ வைப்பதற்கு வழி இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, அந்த சனி பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருந்துட்டாருன்னா இந்த அஷ்டம சனியும் எதுவுமே பண்ணாது. அப்ப உங்களுடைய ஜாதகம் வந்து பார்க்க போனா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல அந்த சனி பகவான் எப்படி இருக்கிறாங்க, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது, நம்மளுக்கு சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதா, அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த கிரகங்கள் நல்லா இருந்துச்சுன்னா இந்த அஷ்டம சனி உங்களுக்கு ஒண்ணும் பண்ணாது. அடுத்ததாக ஆயில்ய நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து மூன்றாம் இடத்துக்குரிய கிரகம், பன்னெண்டாம் இடத்துக்குரிய கிரகம். அந்த கிரகமாகப்பட்டது ஏழாம் இடத்துல போய் உங்க ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு படிப்பறிவு வரும், நல்ல சிந்தனைகள் வரும். அதாவது வந்து பார்க்க போனா உங்க மூளையை தட்டி விட்டு நீங்க வந்து பார்க்க போனா நல்ல யோசனை பண்ணி ஒரு நல்ல முடிவெடுக்கிறதுக்கு, தொழில்ல நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு படி முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்துல இந்த புதன் பகவான் ராசியை பார்க்கறதுனாலையும் இதுவரைக்கும் யார் யார் எல்லாமே படிப்புல மந்தமாக இருந்தாங்களோ, யார் யார் நல்லா படிக்காம இருந்தாங்களோ, இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக நீங்கள் உங்களை உணர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா வரும். நல்லா இருப்பீங்க. கடகராசியில் பிறந்தவங்களே கண்டிப்பாக நீங்க வந்து என்னுடைய சேனலை அதிகமா பார்த்துட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பிச்சு உங்களுக்கு தேவையான டீட்டெயில் கேட்டுக்கிறீங்க. அது போக நீங்க எல்லாரும் பார்க்கறதுனால என்னுடைய சேனல் வளர்ந்துட்டு இருக்குது. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.